குருநாதனுடைய ஆசீர்வாதம் இருந்தால் ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைத்தால் எதற்கு இந்த பிறவிக்கு நம்ம வந்துக்கிறோம், நம்ம யார் அப்படின்றது புறப்படும். எதனால் நம்ம அடுத்த பிறவி வரப்போகுதுன்னு தெரியுதோ அது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணணும். இதனால தான் வரப்போகுது, இதனால தான் வரப்போகுதுன்னு அதெல்லாம் நம்ம இதுதான் நம்ம முக்கியமாக நான் கவனிக்கணும். இவ்வளவு வருஷம் நான் மலைக்கு போய் வந்து இதனுடைய இதுவும் இவைகளை நான் பார்க்கும்போது நான் போய்ங்கிற பாதை கரெக்டுன்னு தெரியுது. இவளை பற்றி விளக்கமாக நம்ம சபரிமலை போனால் என்ன கிடைக்கும்ன்றதை பற்றி விளக்கமாக சொல்றதுக்கு யாரும் இல்லை. என்னுடைய அடிப்படை தத்துவம் என்னன்னா ஞானம். ஞானம் வந்து அதாவது தேடை மூன்றாவது கண், இதுல இருந்து ஒரு வழி போகுது. சபரிமலை யாத்திரையிலேருந்து ஒரு வழி போகுது, சபரிமலை வழிபாடுலேருந்து ஒரு வழி போகுது. அதாவது இதுல எங்கேயுமே நீங்க பார்க்காதது என்னன்னா, காசி போறாங்க, நாங்க வடநாடெல்லாம் போறாங்க, அது யாரும் குருநாதன் தேவையில்லை. இதுக்கெல்லாம் கூட இமயமலை இதெல்லாம் போனோம் நாங்க, அந்த இதெல்லாம் அதுக்கெல்லாம் குருநாதன் தேவையில்லை. ஆனால் சபரிமலை போனோம்னா குருநாதன் பாருங்க, சபரிமலை போனா குருநாதன், குருநாதனுக்கு தான் இங்க வேல்யூ கொடுத்துக்கிறாங்க. ஏன் வேல்யூ கொடுக்குறாங்க? ஒரு தடவை போய் வந்தா வழி தெரியாதா? இப்ப நேராக போய் எப்படி போகணும்னு சொல்லாமா? இது அதல்ல, இது உங்களுக்கு வந்து அடிப்படை இதுதான். அதில் வந்து உங்களுக்கு ரொம்ப நான் உங்கள் டைமை நான் அதிகம் ஏற்றிக்கல, சிம்பிளாக சொல்கிறேன். ஆனால் குருநாதன் வந்திருக்கனால நான் ஏதாவது சொல்ல வேண்டிய ஒரு கடமையும் எனக்கு இருக்குது. அதில் வந்து நம்ம அடிப்படையாக அதை சொல்றதுன்னா, மலைக்கு போறதுனுடைய நோக்கமே ஞானம் வேணும். ஞானத்துக்கு அடிப்படையாக இருக்கிறவர் குருநாதர். பாருங்க, பகவானை பாருங்க, குருநாதன், குரு பிரம்மா அவர் இங்கே ஐயப்பனே கடவுளாச்சு, அவர் ஏன் குருநாதனை போறாரு? குருநா குருநாதனுடைய மகன் வாய் பேசாத உண்மையை பேச வச்சார், அவரும் குருநாதன் போயிட்டார். கிருஷ்ணன் அவரும் குருநாதன் போயிட்டார். எந்த சிலைங்க யார் எடுத்தானாலும் சரி, நாய் வேஷம் போட்டா கொலைச்சுதான் ஆகணும். ஏகலைவன் இருந்தான், அவன் வேடன், வேட்டையாடி பொழைக்கிறதான் அவனுக்கு வழி. அவன் இருந்தான். அவன் துரோணண்ட போய் எனக்கு வந்து வில் வைத்தெல்லாம் கற்றுக் கொடுங்க கொடுக்க, உனக்கு சொல்லி கொடுக்க முடியாதுன்ட்டு, நீ வேடம், உனக்கு நான் கற்றுக் கொடுத்தேன்னாக்கா நீ விலங்கெல்லாம் வேட்டையாடுவ, அந்த பாவம் எனக்கும் வரும், உனக்கு கற்றுக் கொடுத்த பாவம் எனக்கும் வரும், உனக்கு கொடுக்க முடியாது போன்ட்டு. வேற ஒன்றும் இல்லை. அவரே மாதிரி ஒரு களிமண்ணில் பொம்மை செஞ்சான். குருநாதா நீ தான் குருநாதனே, அதனால உன்னையே நான் இது பண்ணேன். வில்லெல்லாம் தொடுவான், அவரை வணங்குவான். குருநாதா இப்படி வில்லு இப்படி இருக்கணுமா, இப்படி பண்ணணுமா அவரே கேட்குவாங்க. அவர் பதில் சொல்ற மாதிரி இவனே நினச்சுவான்.
வில்வித்தையில சமம் பெரிய அர்ஜுனனுக்கு சமானமான ஞானம் உண்டு. ஒரு தடவை அர்ஜுனன் ஒரு ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்தார் துரோணர். அதை விலங்குகளை கொடுமைப்படுத்தாம இருக்கிறதுக்காக ஒரு இது ஒரு அந்த தர்பை போட்டோம்னா அந்த காதை ஓட்ட பண்ணிடும், அவ்வளவுதான், கொள்ளாது. அப்படி ஒரு மந்திரம் அதை வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுத்திருந்தார். அதே நேரத்துல அவனுக்கு அது ஞானம் வருது, தன்னாலேயே வருது. அது குருநாதன் மேல வச்சுக்கிற பக்தியும் அன்பும் அவனுக்கு ஞானம் வருது. ஒரு தடவை அர்ஜுனுக்கு வேலைக்கு வேட்டைக்கு போயிருந்தாங்க எல்லாரும். ஒரு நாய்க்கு வந்து கடிக்க வந்தது ஏகலைவனை. ஒரு அஸ்திரத்தை எடுத்து குருநாதன் சொன்ன மந்திரத்தை அவர் ஒன்றும் சொல்லியே கொடுக்கல, தன்னாலே வந்துடுச்சு. அது எடுத்து போட்டான், அது காதை ஓட்ட பண்ணிடுச்சு. அது கத்தினே ஓடி போயிடுச்சு அர்ஜுனன்ட. அது அவர் சொன்ன, குருநாதா இந்த மந்திரம் யாருக்குமே தெரியாது, இது எனக்கு தானே சொல்லி கொடுத்த, அப்ப இன்னொருத்தர் நீ யாருக்கோ சொல்லி கொடுத்துக்கிறீங்க. இந்த பாரு நான் நாய்க்கு நான் யாருக்குமே முன்ன தவிர சொல்லி கொடுக்குறேன் சொல்லி கொடுத்துக்கிறீங்க, இந்த பாரு புரியல அவருக்கு. அப்புறம் அதனால உம் இதை நீங்க இன்னொருத்தவங்க சொல்லி கொடுத்துக்கிறீங்க அப்படின்னு அவர் சொன்னார். நான் யாருக்குமே சொல்லி கொடுக்கல. அவனுக்காக நமஸ்காரம் பண்ணிக்கலாம் வந்து குருநாதா வணக்கம்னா, பத்தியா இன்னொரு சிஷ்யன் நீ வச்சுக்கிற இல்லை, இந்த அஸ்திரம் நீ போட்டு நாய்க்கு போட்டியே அது காது ஓட்டை ஆயிடுச்ச, இந்த இது யார் சொல்லி கொடுத்தது? நீங்க தான். நான் யாருக்குமே சொல்லுவோங்க, எப்படா பார்த்தேன் நீ அன்னைக்கு வந்து உனக்கு தெரிச்ச அம்சம் மறுபடியும் வந்து இதை சொல்றிய. அதுக்கப்புறம் வழங்கும் போகும்போது இந்த ஞானம்ன்றது தன்னாலேயே வருது. எதனால வருது?
குரு கிருபை.
குருநாதன் வருது. இந்த குருரட்சணை கொடுக்கணுமே, கொடுக்குறேன். ஏன் அவர் கேட்கிறாருன்னா கொடுமைப்படுத்தணும்ன்ற நோக்கம் இல்லை. அர்ஜுனனுக்கு சமமான ஒரு வில்வித்தைக்காரன் இருக்கிறேன்னு சொன்னா இந்த துரியோதனை விடமாட்டான். அப்படியானால் பாண்டவ போர், அது பாரத போர் வந்து இங்க வேகல்டியாருன்னு ஒன்று பக்கத்துல இருக்குது. இங்க பக்கத்துல தேசிகர் மடம்னு ஒண்ணு இருந்தது. அதுல வந்து இங்க விளக்கடி தெருவு, விளக்கொழி தெருவு அது. அங்க தினம் நம்பின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியத்தினால வரதராஜன் இருக்கார் இல்லையா, காஞ்சி வரதராஜன் கருட சேர்வார். அவருக்கு இரவானா விக்கிரகத்திலிருந்து பரத இவர் சுவாமி உட்காடுவார் வெளியில பெருமாள், அவருக்கு விசிறுவார்
நம்பி
நம்பி விசிறுவார். அவர் ராத்திரியில் ஏதாவது சொல்லினே இருப்பாரு, கேட்பாங்க. அடுத்த நாள் மறுபடியும் காலமே குளிக்க போயிடுவார். இப்படியே இருந்தது. ஒரு முறை அதை குளிச்சு வேக ஜாத்திரை குளிச்சுட்டு வேட்டிய, இதுதான் அர்த்தம்.
காஞ்சி வரதராஜ் வரதராஜனுக்கு விசதி.
சுவாமி நம்பி நம்பி விசிறுவார்.
ஆ விசிறுவார். அவ்வளோ பெரிய. ஒரு நாள் குளிச்சுட்டு வரும்போது நம்பி காலமே வேஷ்டி கையில அதை வேஷ்டியை காய போட்டுன்னே வந்தார்.
கொடுத்துட்டீங்களா?
அப்படியே ஆட்டின, அதாவது ஈர வேஷ்டியை ஏழு முறை அப்படி காய இது பண்ணி கொடுத்தாங்கன்னா வளர்ந்ததுக்கு சமானம். புலரா காழகம் புலரபுடி உச்சி கூப்பிய கையினர், திருவேரகத்தில் பிராமணர்களை பற்றி சொல்றார். புலரா புல உலராத வசத்தை உலர உடுத்தி, அதனாக்கா இந்த இது ஏழு முறை அப்படி ஆத்துனாக்கா அது நீ கூட ஈர வேஷ்டி ஏழு முறை அப்படி காய வச்சீங்கன்னா காஞ்சதுக்கு சமானம். அப்படியே கட்டினா அது வேற, இதுதான் வித்தியாசம் அது. அதுக்கப்புறம் ம் இவர் அந்த வேஷ்டியை காய போச்சுன்னு வரும்போது திருக்கச்சி நம்பி இது கீழே விழுந்துச்சு மண்ணில். உடனே அதை அவசரான எடுத்து திரும்பி பார்த்தா ஈரப்பாதம் இருக்குது பாரு, ஆற்றுல இருந்து நடந்து வந்தது. அதை ஒருத்தன் தொட்டு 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 கும்பிட்டுன்னு வரான், தொட்டு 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 கும்பிட்டுன்னு வரான். என்னடா இது, யார் அவன் அப்படின்னு கிட்ட வந்தவொடனே நின்றுட்டான். ஏன்னா பாதம் நின்று போயிடுச்சு அதோட. யாரப்பா நீ? நான் ஒரு தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவன். என்ன பண்ணீங்க? உங்களுடைய பாதத்தை தொட்டு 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 கும்பிட்டுன்னு வரேன். அதனால் என்ன ஏற்படும்? ஞானம். உனக்காவது ஞானம் வர்றதாவது பெரிய பெரிய வேத நூல்களெல்லாம் பட்டுட்டு எல்லாம் கரகண்ட நிபுணர்களுக்கே அதை காணும். உமிழ்கிட்ட கரைச்சி குடிச்சுக்கிறாங்க, அவங்களுக்கே வரல, உனக்கு எப்படி இது ஞானம் வரும்? வரும். நான் உங்களை வந்து குருநாதனா ஏற்றுக்கினேன், பல காலமா நான் அதை உங்க பாதத்தையே கும்பிட்டுன்னு வர்றேன், அதுதான் எங்களுக்கு எல்லாம் தெய்வம்ட்டு. அதனால எனக்கு ஞானம் வந்துடுச்சு. உனக்கு ஒரு காலம் ஞானம் வராது, எங்களுக்கே வரல, உனக்கு எப்படி வரும்? நல்லது. முந்தா நேரத்தை நீங்க வந்து பேசும்போது பிரம்மோனிஷத்திலிருந்து இத்தனை ஸ்லோகம் வந்து சொல்லி கேட்டீங்க, அதுக்கு வரதராஜன் அந்த பதில் சொன்னேன். கரெக்ட். நேற்று நீங்க பேசும்போது கீதையில புருஷோத்தம யோகத்துல ஒரு இது சொல்லி கொடுத்தீங்க, இது ஒண்ணு பட்ச வர்றதில்லை, அந்த பதினஞ்சு ஸ்லோகம் சொல்லித்தரேன் அப்படின்ட்டு இருபது ஸ்லோகம் இருபது ஸ்லோகம் சொல்லி விடுங்க, இருபதுக்கும் விளக்கம் கொடுத்தா புருஷோத்தம யோகம் கீதையில. அப்படியே ஒப்பிக்கிறேன். என்னடா அது வேடிக்கையா இருக்கு, இவனுக்கு எப்படி இந்த ஞானம் வந்தது? ஆச்சரியமா இருக்கு. சொன்னதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் உங்களுடைய அனுகிரகத்தினால கிடைச்சது. நான் உன்னை பார்க்கவே இல்லடா, இப்பதானே வர்ற நீ. நான் கே நான் வந்து கேட்டாக்க நீங்க வந்து கண்டிப்பா உபதேசம் கொடுக்க மாட்டீங்க, நீ வந்து தாழ்ந்த ஜாதி உனக்கு கொடுக்க முடியாது, ஒரு அக்ஷரம் வாயில வராது உனக்கு குருநாதனை பத்தி, அதனால அது சுவாமிகளை பத்தி, அதனால உனக்கு சொல்ல முடியாது அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஆனால் இதுக்கு இன்னொரு வழி இருக்கு, சுலபமான வழி, குருநாதன் மூலியமா ஞானம் வரும்ன்றது. சரி, அப்படியானால் வேற என்ன கிடைச்சது? இந்த பிறவி எனக்கு நின்று போச்சு, என்னடா ஆச்சரியமா இருக்கு. உனக்காவது பிறவி நிற்கிறதா? எத்தனை மாட்டை கொண்டு பண்ணி இதெல்லாம் தெரியுது. இந்தந்த எதனால அடுத்த பிறவி வரும்னு பார்த்தேன், எல்லாத்தையும் சரிப்படுத்திட்டாங்க. அதனால ஜீரோ, பிளஸும் இல்லை மைனஸும் இல்லை, நியூட்ரலைசேஷன் வாங்க உங்க பாஷையில நியூட்ரலைசேஷன், நியூட்ரல்.
நியூட்ரல்.
அதுல வந்து ஆர் பேசனுடைய இதுவும் இல்லை, ஒய் பேசனுடையது இல்லை, பி பேசனுடையதும் இல்லை, நியூட்ரல். மோட்டர் சைக்கிள் எடுத்தீங்கன்னா நியூட்ரல், ஃபர்ஸ்ட் கியரும் இல்லை, செகண்ட் கியர் இல்லை, எந்த கியரும் இல்லை, அது வந்து நியூட்ரல். கியர் ஸ்டார்ட் பண்ணு, இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணுறது அதான் போயிட்டு எந்த இதோட அங்கே இருந்து. அதனால அந்தபடி ஒரு வழி இருந்தது, அதை நான் கண்டுபிடிச்சேன். இதனால என் பிறவி பூராவையும் ஒழிச்சிட்டேன். எனக்கு வர நான் கொடுக்க வேண்டியதில்லை. I owe no penny, I cannot pay. இதை டிரான்ஸ்லேட் பண்ணி விலகாரம் எடுத்து போட்டோம். I owe no Penny, எனக்கு யாரும் பாக்கி இல்லை. I cannot பே, நான் யார்கிட்டும் கடனும் வாங்கல. அப்ப என்ன ஆகுது? ஜீரோ போய் இந்த பிறவிக்கு காரணமாக இது ரெண்டும் கேன்சல் ஆகுது. சரி, எனக்கு உங்களுக்கு நிறைய பிறவி இருக்குது. டேய், என்கிட்ட இருந்து பாடத்தை கற்றுக்கின்னு எனக்கு இது பண்ணிட்டு எனக்கு பிறவி இருக்குதுன்னு நான் சொல்றேன், உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். பகவானே, நான் சொன்னது உண்மை, உங்களுக்கு பிறவி இருக்கு. என் பாதத்தை தொட்டு வந்து உனக்கு இல்லை, எனக்கு இருக்குதா? ஆமாம். நீ சொல்றதெல்லாம் வந்து ஸ்லோகம் சொன்னதெல்லாம் சரி, எல்லாம் சரி, இது சொல்றிய இதுதான் என்னால் ஒத்துக்க முடியல. வேணாம். என்ன வரதராஜர் இருக்காரு, அவரே கேட்கணும். ரொம்ப குழப்பம். இவனுக்கு போய் ஞானம் வந்தது ஒண்ணு சமாதானம், ரெண்டாவது எனக்கு பிறவி இருக்குன்றான அதான் இன்னொன்று. சாயங்காலம் வேலை கேட்கறது ராத்திரி ஆச்சு, பூஜை எல்லாம் முடிச்ச உடனே அந்த மெயின் தரையை போட்டுருவாரு ஐயர். நம்பிக்கையை நீ போலாம்ட்டாரு. அங்கே போய் உட்காந்துருவாரு. போனாங்கெல்லாம் பெருமாள் வந்திருந்தார். ம் நம்பிக்கையில ஏதோ ஆழ்ந்த யோஜனையில இருக்கிறீங்க. ஆமா ஆமா பகவானே, விசிறினே. ஆமா ஆமா, தினம் விசிறி கைங்க இல்லை. ஆமா பகவானே, இன்னைக்கு காத்தால குளிச்சுட்டு வரும்போது ஒரு புலையன் என் பாதத்தை தொட்டுக்கினே வந்துங்கிறான், ரொம்ப நாளா வரான் போலுதுன்னு தெரியல. அது அவனுக்கு ஞானம் வந்துச்சுன்னு சொல்றான், அவனுக்கு பிறவியெல்லாம் போயிடுச்சுன்னு சொல்றான், எனக்கு இருக்குதுன்றானு. நம்ம பேசின அத்தனை சமாதானம் ஒப்பிக்கிறான். அப்படியே பிரம்மசூத்திரத்தினுடைய ஒரு பத்து பிரம்மசூத்திரம்னு ஒண்ணு இருக்கு, ரொம்ப கடினமான அபியாசம் அது பிரம்மசூத்திரம். ஐயாவுக்கெல்லாம் தெரியாது. அதனுடைய இது நல்லா ஒப்பிக்கிறான். இவனுக்கு எப்படி இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தாங்கனாக்கா நீங்க தான்றான். நீங்க தான் பதில் சொன்ன பெருமாளே. நம்பி அவன் சொன்னது பூரா உண்மை, அவனுக்கு பிறவி இல்லை, எனக்கு உனக்கு இருக்குது. நான் ஏன் இதை உங்களுக்கு எவ்வளவு நாள் விசிறி இருக்கிறேன் பார்த்தீங்களா, நம்மளை விட்டு தானே போயிடுங்க. அன்பனே, ஞானம் கொடுக்க முடியாது எங்களால். லெவன் கேவிலேருந்து லைட் ஐடி வைக்கிற மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் வேணும், அதில் எல்டி ஆக்கி அதுலேருந்து ஏற்றுது, அப்படிதானே? இல்லை வேற மாதிரியா? கல்பகத்தில் வேற மாதிரியா?
இல்ல, கரெக்டு தான்.
லெவன் கேவியில் அப்படியே நேர நேராக கிருஷ்ணன் நெவர்.
ஐயா இபி தெரியும்.
பகவான்லாம் பெரிய இது ஹை டென்ஷன். அவர் வந்து அவர் அவர் யாருக்கும் இதே நம்ம இதுக்கு கொடுக்கும்போது அர்ஜுனனுக்கு கொடுக்கும்போது கூட கிருஷ்ணன் பேசும்போது கூட சாரக பலமுறை சொல்லியிருக்கான் அந்த இதை அந்த ஸ்லோகத்தை. அர்ஜுனனுக்கு சொல்லும்போது கூட அர்ஜுனா தத்பிரித்தி பிரணிபாதேன பரிப்பிரச்சேன சேவையா உபதேசந்தேதே ஞானம் ஞானின தத்பதர்சினஹ. பெரிய குருமார்களை அழைத்து கால் பிடித்தும் கைகால் பமிக்கையும் கேள்விகள் கேட்டும் நமஸ்கரித்தும் நமஸ்கரித்தும் இந்த ஏதாவது நமஸ்கரித்தம் எத்தனை முறை வேணாலும் நமஸ்கரிப்போம். அது அப்பதான் கால்மே கும்பிட்டாச்சுன்னு அப்படி சொல்லக்கூடாது. அந்த போஸ்ட் வழி அப்படி சொல்லி இது பண்ணி கொடுத்தா போதும். அதனால அந்த உனக்கு ஞானம் கிடைக்கும். அதை ஞானிகள் உபதே ஞானிகள் உபதேசிப்பார்கள். இதை சொல்றார தவிர அர்ஜுனா தயாராரு ஞானம் உனக்கு உபதேசம் சொல்லவே. பகவத்கீதையில எந்த இடத்துல கிருஷ்ணன் நேரடியான ஞானத்தை கொடுக்கவே அது அவரால் முடியாது. ஏன் லெவன் கேவி அது வந்து கொடுக்கவும் முடியாது, அது உனக்கும் முடியாது. பல டிரான்ஸ்ஃபார்மர் குருநாதர்கள் அவர்கள் மூலம் கொடுத்தீங்கன்னாக்கா அதன் மூலியமா பயன்படணும். இதுதான் தத்துவம். எல்லாம் சரி, இவ்வளவு நாள் விசிறிக்கிற உங்களுக்கு எனக்கு ஏன் ஞானம் கொடுக்க மாட்டேன்ற, அது கொடுக்க முடியாது. உங்களுக்கு ஏதாவது புரியுதுன்னாக்கா மறுபடியும் கேட்கலாம். கொஞ்சம் கஷ்டமான சப்ஜெக்ட், ஆனால் சொல்ல வேண்டிய கடமை. உங்களுக்கு தான் நேரங்குதுன்னு தெரியும், அவசரமா போறீங்கன்னு தெரியும். அது ஏதோ ஒரு தெய்வீகமான ஒரு இது பிணைப்பில் எல்லாம் வந்துட்டீங்க. உங்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். சரி, அதனால இந்த பிறவி சொல்ல போய் நீ மாட்டிக்கிற, அது என்ன வழி? ஞானத்தை பெறு. அதுக்கு என்ன வழி? குருநாதன். நீங்க நான் குருநாதனா செய்ய முடியும். சரி, கிளம்பிட்டார் ஊரை விட்டு. ஸ்ரீரங்கம் போனார். அங்க பெரிய சுவாமிகள்லாம் ஜீர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட போனாரு. எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க, வேலை செய்யறேன். வண்டி ஓட்டுற வேலை இது சரியா? செய்யறேன். வண்டி ஓட்டையும் பண்ண ஒன்றும் தெரியாது அவருக்கு. ஞான அடிப்படைன்னா ஞானம். அதனால அவர் வந்து சரின்னு அவர் என்ன கொடுத்துட்டாங்க. ஒரு வண்டி ஓட்டிக்கிட்டு அப்படியே பண்ணுவார். மாட்டுக்கெல்லாம் சொல்லி பாடுவார், தண்ணி ஒன்று வண்டி கழுவார். அது வந்து சாயங்காலம் ஆனால் வகுப்பு நடக்கும். அங்கே போய் கை கட்டி நிற்பார். அவங்க சொல்றதெல்லாம் கேட்பாரு.